நடிகர் கமல்ஹாசன், நடிகை குஷ்பு நடிப்பில் வெளியான சிங்காரவேலன் படத்தின் காட்சிகள்தான் இவை. சிறுவயதில் காணாமல் போன முறைப்பெண்ணை 18 வயதில் எப்படி இருப்பாள் என தொழில்நுட்பம் மூலம் வடிவமைத்து அந்த புகைப்படத்தை வைத்து தேடி அதில் வெற்றியும் பெறுவார். சினிமாவில் இடம்பெறும் இதே பாணியைத்தான் சிறுமி காணாமல் போன விவகாரத்தில் கையில் எடுத்துள்ளது காவல்துறை. கடந்த 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கணேஷ் வசந்தி என்ற தம்பதியினருக்கு பிறந்த 2 வயது பெண் குழந்தை கவிதா வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது திடீரென மாயமாகியுள்ளார். அக்கம் பக்கத்தில் தேடியும் குழந்தையை கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால் விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் பெற்றோர்கள் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசாருக்கு பல்வேறு வழிகளில் பலன் கிடைக்கவில்லை. இதனால் ஒரு கட்டத்தில் வழக்கு மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு மாற்றப்பட்டது. ஆனால் மத்திய குற்றப்பிரிவில் விசாரணை அதிகாரிகள் பலர் மாற்றமடைந்தார்களே தவிர குழந்தையை கண்டுபிடிக்க முடியாத நிலையே தொடர்ந்தது. இருப்பினும் மனம் தளராத பெற்றோர் குழந்தையை கண்டுபிடித்து தர உத்தரவிடக் கோரி கடந்த 2015ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தனர். தொடர்ந்து குழந்தையை கண்டுபிடிக்க கோயில்களையும் ஜோசியர்களையும் சிறுமியின் பெற்றோர் அணுகினர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு வழக்கு முடித்து வைக்கப்பட இருப்பதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கவே அதில் தங்களுக்கு விருப்பமில்லை என சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பெற்றோர் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி 6 மாதங்களுக்குள் சிறுமியை கண்டுபிடித்து ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். இதையடுத்து இந்த வழக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் பிரிவின் கூடுதல் துணை ஆணையரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் 2011ஆம் ஆண்டு காணாமல் போன 2 வயது குழந்தையின் புகைப்படத்தை வைத்து புதிய யுக்தியில் போலீசார் தேடுதல் பணியை ஆரம்பித்தனர். வழக்கமான பாணியில் தேடலை ஆரம்பிக்காமல் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குழந்தையை கண்டுபிடிக்க முடிவு செய்தனர். அதாவது காணாமல் போன சிறுமி கவிதாவின் 1 வயது மற்றும் 2 வயது புகைப்படத்தை பயன்படுத்தி தற்போது 13 வயதில் எப்படி இருப்பார் என செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படத்தை உருவாக்கினர். அவ்வாறு வடிவமைக்கப்பட்ட புகைப்படத்தை பெற்றோரிடம் போலீசார் காண்பித்த போது தமது மகள் இப்படிதான் இருப்பாள் என அவர்களும் உறுதி செய்து உற்சாகமடைந்தனர். இதனால் போலீசாரின் தேடுதல் வேட்டை தீவிரமாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு மூலம் 14 வயது தோற்றத்தில் உள்ள காணாமல் போன சிறுமி கவிதாவின் புகைப்படத்தை அனைத்து காவல் நிலையங்களுக்கு அனுப்பியும் சமூக வலைதளங்கள் மூலமாக பதிவிட்டும் கண்டுபிடிக்கும் பணியில் இறங்கியிருப்பதாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் பிரிவு காவல்துறை அதிகாரிகள் பெற்றோர்களுக்கு நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். காணாமல் போன மகளை 13 ஆண்டுகளாக தேடி அலையும் பெற்றோருக்கு போலீசாரின் இந்த நவீன யுக்தி நம்பிக்கையை அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.